அப்ப இதை ஃபாலோ பண்ணுங்க. பொதுவாகவே 40 வயதை கடக்கும்போது உடலில் ஏராளமான மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கும். வளர்சிதை மாற்றத்தின் வேகம் குறைவது, தசைகள் வலுவிழப்பது, சரும சுருக்கங்கள் உள்ளிட்ட பல்வேறு மாற்றங்களை சந்திக்க நேரிடும். அது மட்டுமல்லாது ஆண்களைப் போலவே பெண்களுக்கும் 40 வயதை கடக்கும்போது உயர் இரத்த அழுத்தம், இருதய கோளாறு, உடல் எடை அதிகரிப்பு, கொழுப்பு அதிகரிப்பு போன்ற மருத்துவ நிலைகள் ஏற்படக்கூடும். ஆனால் சீரான ஆரோக்கியமான உணவுப் பழக்கத்துடன் கூடிய முறையான உடற்பயிற்சி, நிம்மதியான தூக்கம், குறைந்த மன அழுத்தம் போன்றவற்றையும் கையாளுவதன் மூலம் சரியான உடல் எடை மற்றும் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் பெற்றிடலாம். ஒருவேளை மாதவிடாய் அல்லது பெரிமெனோபாஸ் நிலைக்குச் செல்லும் பெண்கள் PMS, உடற்சோர்வு, பதற்றம், மனச்சோர்வு அல்லது கவனம் செலுத்துவதில் சிரமம் என பலவிதமான உணர்ச்சிகளை அனுபவிப்பது முற்றிலும் இயல்பான ஒன்று. ஆனால் சரியான உணவை உட்கொள்வதும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை தேர்வு செய்வதன் மூலம் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுத்திடலாம்.